வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. ஒன்றும் இல்லைங்க, இப்போது பார்ட் ஃபோர் நம்ம வந்தாச்சு. பார்ட் ஃபோர் என்ன பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அதாவது உயர்ந்த நீதி அமைப்புங்க, நீதி வழங்குறது. இதனால இந்தியாவின் அரசியலமைப்பின் பாதுகாவலர் தான் உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு தலைமை நீதிபதி இருப்பாருங்க. அவர் இப்போதைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பி ஆர் கவாய். இவருக்கு வந்து நவம்பர் இருபத்தி நாலோட முடியுது டேட்டு. அதனால அடுத்து வர்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதி சூரியகாந்த் வராரு. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் வந்து சூரியகாந்த் அடுத்து வர போறவர், பி ஆர் கவாய் இந்த மாசத்தோட முடிஞ்சிடும். ஆனால் முதல் முதல்ல எப்போ இந்த உச்சநீதிமன்றம் வந்துச்சு, அப்போ யார் இருந்தாங்கன்னு பார்க்கலாமா? முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலுல கொல்கத்தால ஒரு உச்சநீதிமன்றம் அமைக்கப்படுது. அதன் தலைவராக யாரு பார்த்தீங்கன்னா நம்ம சர் எலிசா இம்பாவே இருக்காரு. ஓகேங்களா? அவர் தான் முதல் முதல் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர் தான். ஓகேங்களா? இது இந்த உச்சநீதிமன்றம் இருக்கு இல்லையா, இது ஒரு நாடுன்னு ஒன்று இருந்தா உச்சநீதிமன்றம் ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்ற சரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகம் ஐந்து நூத்தி இருபத்தி நாலு. நான் பாகங்கள் பத்தி சொல்லியிருப்பேன் முன்னாடி வீடியோவில். ஸோ இப்பயும் சொல்றேன். இந்திய அரசியலமைப்போட பாகங்கள் மொத்தம் இருபத்தைந்து. அதுல ஐந்தாவது பாகம் தான் நம்ம பார்க்கறது உச்சநீதிமன்றம். ஓகேங்களா? ஆறு வந்து உயர்நீதிமன்றம் வந்துடும். நம்ம உயர்நீதிமன்றம் ஆல்ரெடி போட்டாச்சு, இப்போ உச்சநீதிமன்றம் பார்த்துருக்கோம் இது. ஓகேங்களா? இந்த நீதிபதிகள் பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசு வரை இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்க அதாவது ரிட்டையர்டு ஏஜ் அதான் பதவிக்காலம். ஓகேங்களா? அப்புறம் இந்த உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதிகள் நீதிபதிகள்லாம் யார் நியமனம் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுவார். ஓகேங்களா? அப்புறம் இந்த தலைமை நீதிபதியை நியமிக்கும் போது ஒரு டீம் இருக்கும், அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு. அந்த டீம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலிஜியம். அந்த கொலிஜியம் அப்படின்னா என்ன அதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நாலு பேருங்க, நான்கு நீதிபதிகள் கொண்ட ஒரு குழு தான் அது. இவங்க என்ன பண்ணுவாங்க, நீதிபதிகள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. யாரை வந்து தலைமை நீதிபதியாக போடணும்னு சொல்லிட்டு இவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. அந்த குழு பேர் தான் கொலிஜியம். ஓகேங்களா? இந்த குழு மூலியமா தான் அவங்க எடுப்பாங்க. அப்புறம் நீதி பேராணைகள் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், உயர்நீதிமன்றத்தை பற்றி வீடியோ போடும்போது சொல்லியிருப்பேன். அதில் இரநூத்தி இருபத்தாறுன்னு ஒன்று இருக்கும். அதாவது அடிப்படை உரிமைகள் மீறும் போது, அடிப்படை உரிமைகள் நமக்கு நிறைய கொடுத்துருக்காங்க, ஒரு ஆறு வகையாக இருக்குது. அதில் ஏதோ ஒன்று நம்ம டிஸ்டர்ப் ஆகிறோம், நம்மளால ஒரு பேச்சுரிமை இருக்குது, சரியாக பேச விட மாட்டுறாங்க. இப்போ நான் வீடியோ போடுறேன்ல, இது ஒரு பேச்சுரிமை தான் எனக்கு. அந்த மாதிரி எனக்கு உரிமைகள் நிறையா இருக்குது. தனி நபருக்கு ஏகப்பட்ட உரிமைகள் இருக்குது. அந்த உரிமைகள் பாதிக்கப்படும் போது நம்ம சரத்து நீங்கள் வந்து போயிட்டு மேல்முறையீடு எங்கே பண்ண போறீங்க? உயர்நீதிமன்றம் பண்ணுறீங்கன்னா சரத்து இரநூத்தி இருபத்தாறு. அதுவே உச்சநீதிமன்றம் பண்ணுறீங்கன்னா அது வந்து வெறும் முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு, சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. நீங்கள் உச்சநீதிமன்றமே போறீங்க, என்னை ஒழுங்காக செயல்பட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறீங்கன்னா அதோட ஆர்டிகல் தான் முப்பத்தி ரெண்டு. மொத்த சட்டப்பிரிவு நானூற்றி நாற்பத்தெட்டு மேலே இருக்குது, அட்டவணை ஒரு பன்னெண்டு இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதை தாண்டி உச்சநீதிமன்றத்தோட கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்பாங்க?
இப்போ இருக்கிறது சொல்லியாச்சு, பழைய ஆள் சொல்லியாச்சு, அப்புறம் எப்போ ஆரம்பித்தாங்கன்னு சொல்லியாச்சு. ஆ இப்போ எங்கே இருக்குன்னு தெரியுமா? நம்ம இந்தியாவோட உச்சநீதிமன்றம் டெல்லியில் இருக்குது, மறந்துடாதீங்க. அது டெல்லியில் இருக்குது, உச்சநீதிமன்றம் டெல்லியில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவாருன்னு சொல்லியாச்சு. அவங்களுக்கு என்னெல்லாம் பவர்? ஆ இந்த உச்சநீதிமன்றம் மெயின் ரீசன் என்னென்னா, எதுக்கு இது வந்ததுன்னா, இப்போ மாநிலங்கள் நிறையா இருக்கு இல்லையா? இந்த மாநிலங்களில் ஏதோ பிரச்சனை, உயர்நீதிமன்றம் தீர்வு கொடுக்குது. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இப்போ தவெக இறந்தாங்க, தவெக வந்து அந்த நாற்பத்தொரு பேர் இறந்ததுக்கு இங்கே எதுவுமே பேசவே இல்லை. இவங்க நிறைய கேள்வி கேட்டாங்க. இங்கே வந்து தவெக மேலே தான் குற்றம், அதாவது டிவிகே தமிழக வெற்றி கழகம் அது மேலே தான் குற்றம் அப்படின்னு பேசியிருந்தாங்க. அப்புறமா என்ன பண்ணாங்க, இங்கே கொடுத்த தீர்ப்பு எனக்கு சரியில்லை, நான் மேல்முறையீடு பண்ணுறேன், உச்சநீதிமன்றம் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதாவது என்னன்னா, மாநிலத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்ததுன்னா உயர்நீதிமன்றம், அது உங்களால் ஏற்றுக்க முடியலன்னா நீங்கள் மேல்முறையீடு உச்சநீதிமன்றம் போகலாம். ஓகேங்களா? இதுதான் நமக்கு கடைசி உச்சகட்ட நீதி அமைப்பு நான் ஆரம்பத்தில் சொன்னது. உச்சநீதிமன்றம் இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு கோர்வையாக அழகாக புரிஞ்சுக்கோங்க. உச்சநீதிமன்றம்னா இவ்வளோதாங்க, இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. நம்ம பார்ட் ஃபைவ் வீடியோவில் பார்ப்போம். நன்றி மக்களே.